இன்றைய உணவு. ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். எசாயா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 58 அருள்வாக்கு 11. அன்பிற்குரியவர்களே, புதிதாக ஆலயம் ஒன்று மலைமேல் கட்டப்பட்டு அதற்கு திறப்பு விழாவும் வந்தது. கோவில் அடித்தளமிட்ட நாள் முதல் கட்டி முடிக்கும் வரை கட்டிட பணியாளர்கள், மேற்பார்வையாளர்கள் பணி பெரிதாயிருந்திட கடவுளின் அருள் துணை ஒன்றே மிகுந்த பாதுகாப்பையும் பலனையும் கொடுத்தது. தரைமட்டத்தில் குருவானவர், இறைமக்கள், பக்த சபையினர் என ஊரே திரண்டு அணிவகுத்து நின்றிட வயது முதிர்ந்தவர்களும் பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு உடல் நலம் குன்றியவர்களும் அவர்களிடையே காணப்பட்டனர். அறிவிப்பு ஒன்று செய்யப்பட்டது. உயர ஏறி சென்றிட உடல் நலம் மிகவும் இன்றியமையாதது. செல்கின்ற வழியில் பயணம் தடைபடாதிருக்க மலை அடிவாரத்திலேயே சிறிய குருசடியினுள் இருந்தபடியே நீங்கள் ஜபிக்கலாம் என்பதுதான் அது. ஆனால் அறிவிப்பை கேட்டும் குருசடியினுள் யாரும் நுழைந்ததாக தெரியவில்லை. சிறுவர் சிறுமியர், குழந்தைகள் போன்றோரை அவர்தம் பெற்றோர் தோளிலும் மார்போடும் அணைத்தும் சுமந்தபடி சென்றிட வயது முதிர்ந்தோருக்கும் உதவிக்கரம் நீட்டியவர்களாய் மலைமேல் கட்டப்பட்ட புதிய கோவிலை அனைவரும் சென்றடைந்தனர். பலகீனப்பட்டவர்களின் பதிலோ, ஆண்டவர் வழி நடத்துவார், வறண்ட சூழலில் நிறைவளிப்பார், உடலில் உள்ள எலும்புகளை வாக்களித்தவர் வலிமையாக்குவார், இவற்றிற்கும் மேலாக மன வலிமை தந்து வற்றாத நீரூற்றாய் நீர் பாய்ந்த தோட்டமாய் நம்பிக்கைக்குரிய ஆண்டவர் உடனிருந்து வளப்படுத்துவார் என்பது பட அமைந்தது. தாழ்மை உள்ளவர்களுக்கும் ஆண்டவரிடம் அச்சம் உடையவர்களுக்கும் கிடைக்கும் பயன் செல்வமும் மேன்மையும் நீடித்த ஆயுளுமாகும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 22 அருள்வாக்கு 4. இன்றைய நாள் இறையருளால் வாழ்க்கை பயணத்திலும் தாழ்ச்சியின் மனநிலை கொண்டு நலமான வாழ்வும் வளமும் பெற்றிட இறையருள் ஒன்றே போதுமானது என அச்சத்துடன் நம்பிக்கை கொண்டு செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.